அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீனுடையவர் என கூறப்பட்டவர் யார்? மீனுடையவர் என கூறப்பட்டவர் யூனுஸ் பின் முத்தா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பக்தாத்தில் உள்ள நயன்வா என்ற கிராமத்துக்கு தூதராக அனுப்பினான். அவர் அங்கு வாழ்ந்த மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைப்பு விடுத்து அவனுக்கு மாறு செய்வதன் மூலம் கடுமையான வேதனை உண்டு எனவும் எச்சரிக்கை செய்தார். எனினும் அம்மக்கள் அவர்களின் கட்டளையை நிராகரித்து மாறு செய்த பொழுது கோபமுற்றவராக அல்லாஹுவின் அனுமதியின்றி அவ்வூரை விட்டு புறப்பட்டு கடற்கரை பக்கமாக சென்றார். இவ்வாறு செய்வதன் மூலம் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்றெண்ணி பயணத்தை மேற்கொண்டார். ஆனால் அவரது சமுதாயம் அவர் அவ்வூரை விட்டு வெளியேறிய பின் விசுவாசம் கொண்டனர். இதை அல்லாஹ் பின்வருமாறு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுஸ் சமுதாயம் தவிர வேறு ஊர்கள் இருக்கக்கூடாதா? அவர்கள் நம்பிக்கை கொண்ட போது இவ்வுலக வாழ்க்கையில் இழிவு தரும் வேதனையை அவர்களை விட்டும் நீக்கினோம். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரை வசதி வழங்கினோம். திருக்குர்ஆன் சூரா யூனுஸ் வசனங்கள் தொன்னூற்று எட்டு. கடற்கரை பக்கம் சென்ற அவர் கடலில் பொதிகளையும் பயணிகளையும் ஏற்றிச் செல்லும் கப்பலை நிறுத்தி அதில் ஏறிச் சென்றார். அல்லாஹ் கூறுகிறான், நிரப்பப்பட்ட கப்பலை நோக்கி அவர் ஒளிந்தோடினார். சூரா அஸ்-சாஃபாத் வசனங்கள் நூற்று நாற்பது. கடல் அலை மிக கடுமையாக இருந்தது. அதனால் கடலில் மூழ்கிவிடக் கூடும் என மக்கள் பயந்து தங்களிடம் இருந்த பொதிகளை ஒன்றன் பின் ஒன்றாக கடலில் போட்டார்கள். ஆனால் அவர்களின் நோக்கம் நிறைவேறவில்லை. இறுதியாக பயணிகளில் சிலரை குறைத்து பலரை பாதுகாக்கலாம் என முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் இக்காரியத்துக்கு யார் முன் வருவது என்ற சர்ச்சை அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. பின்னர் சீட்டு போட்டு தெரிவு செய்த போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் வந்தது. இதை பின்வரும் வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் சீட்டு குலுக்கினர், தோற்றவர்களில் அவர் ஆகிவிட்டார். சூரா சாஃபாத் வசனங்கள் நூற்று நாற்பத்தி ஒன்று. பின்பு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் பாய்ந்தார்கள். அல்லாஹுவின் நாட்டப்படி பெரிய மீன் ஒன்று அவர்களை விழுங்கி கடலின் ஆழத்துக்கு எடுத்துச் சென்றது. இக்கட்டத்தில் யூனுஸ் நபி அவர்கள் பல விதமான இருள்களை சந்திக்க நேர்ந்தது. தனது கூட்டத்தாரை விட்டு கோபத்துடன் வந்த கவலை ஒரு பக்கம் இருக்க, மீனுடைய வயிற்றுக்குள் ஒரு இருள், கடலின் ஆழம் மற்றொரு இருள், இரவின் இருள். இவ்வாறு இக்கட்டான சூழலில் இருந்த அவர்கள் முதலில் அல்லாஹுவைத்தான் அழைத்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், மீனுடையவர் யூனுஸ் கோபித்துக் கொண்டு சென்றார். அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து அவர் அழைத்தார். அல்லாஹுவை துதி செய்ய ஆரம்பித்த போது அல்லாஹ் அவரது துயரத்தை போக்கினான். அல்லாஹ் கூறுகின்றான், அவர் நம்மை துதிக்காது இருந்தால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கியிருப்பார். சூரா அஸ்-சாஃபாத் வசனங்கள் நூற்று நாற்பத்தி மூன்று தொடக்கம் நூற்று நாற்பத்தி நான்கு வரை. பின்னர் மீன் அவரை கரையில் கொண்டு வந்து போட்டது. அப்போது அவர் நோயுற்றவராக போடப்பட்டாரே தவிர இழிவாக போடப்படவில்லை. அல்லாஹ் கூறுகிறான், அவர் நோயுற்றவராக வெட்ட வெளியில் எரிந்தோம். சூரா அஸ்-சாஃபாத் வசனங்கள் நூற்று நாற்பத்தி ஐந்து. இது அல்லாஹ் அவர் மீது புரிந்த அருளாகும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகிறான். அவரது இறைவனிடமிருந்து அவருக்கு அருள் கிடைத்திருக்காவிட்டால் அவர் இழிந்தவராக வெட்ட வெளியில் எரியப்பட்டிருப்பார். அத்துடன் அல்லாஹ் முடித்துக் கொள்ளவில்லை. மாறாக குளிரில் கிடந்து வந்த மனிதனுக்கு சூடு வழங்க வேண்டும் என்பதற்காக எக்தீன் என்ற மரத்தை முளைக்கச் செய்தான். அது அவருக்கு நிழல் கொடுத்து மறைத்து வைத்து சூட்டை வழங்கியது. இதைத்தான் அல்லாஹ் பின்வரும் வசனத்தில் கூறுகிறான். அவர் மீது நிழல் தருவதற்காக சுரைக்கொடியை முளைக்கச் செய்தோம். மீண்டும் அல்லாஹ் அவர்களை அழைப்பு விடுவதற்கு தேர்ந்தெடுக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், அவரை ஒரு லட்சம் அல்லது அதைவிட அதிகமானோருக்கு தூதராக அனுப்பினோம். அவர்கள் மீது அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இச்சம்பவம் மூலம் உண்மையுள்ள விசுவாசி பல படிப்பினைகளை பெற வேண்டும். ஒன்று, அல்லாஹுவின் அருளை விட்டும் நம்பிக்கை இழக்காதிருத்தல். இரண்டு, நிச்சயமாக அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்பவன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். மூன்றாவது, சங்கடத்தில் மாட்டிக்கொண்டவருக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், நெருக்கடியை சந்தித்தவன் பிரார்த்திக்கும் போது அதற்கு பதிலளித்து துன்பத்தை போக்கி உங்களை பூமியில் வழி தோன்றல்களாக ஆக்கியவனா அல்லாஹுவுடன் வேறு கடவுளா? குறைவாகவே சிந்திக்கிறீர்கள். நான்காவது, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் நேர்வழி அடைந்தார்கள் என்ற செய்தி இவரின் உயர் அந்தஸ்தை காட்டுகிறது. ஐந்தாவது, மனிதர்கள் எவ்வளவு பெரிய அந்தஸ்துடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹுவின் அடியார்களே. எனவே அவர்களில் அவன் நாடியவர்களை தண்டிப்பான். அவர் நபியாக இருப்பினும் சரியே. யாவற்றையும் நன்கறிந்தவன் மாபெரும் கிருபையாளன் அல்லாஹ் ஒருவனே.